வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகளுக்கான வானிலை முன்னெச்சரிக்கை. அதோடு இணைந்த விதைப்பு, உலர்த்துதல் மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல், பல்வேறு விவசாய பணிகள், பொது பணிகள், தார் சாலை போடுதல், கட்டுமான பணிகள் மற்றும் உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன் எச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. காற்று சுழற்சி நீண்ட நாட்களாகவே சுமத்ரா தீவருகே நீடித்துக் கொண்டிருக்க, தென்னரை கோளத்தில் நீடித்த புயல்கள் ஈர்த்து கட்டுப்படுத்தி செயலிழக்க வைத்திருந்த நிலையில மெலிந்த சுழற்சி தீவிரமடைந்து விடுபட்டு புறப்பட்ட நிலையில மேலும் ஒரு காற்று சுழற்சி அதோடு இணைந்து தீவிரமடைந்து இலங்கையை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில் மழைப்பொழிவை தொடக்கிடும். நாளை திங்கட்கிழமை. இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் மழைப்பொழிவை தொடக்கிவிடும். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட. இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை கோடியக்கரை முனை, ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, மண்டபம் மற்றும் பாம்பன் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், ராமநாதபுரம் மாவட்டத்தின் ஒரு சில கடலோர பகுதிகளுக்கும், தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோர பகுதி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தோட வங்க கடலோர பகுதி, சின்னமுட்டம் உள்ளிட்ட கிழக்கு கரையோர பகுதிகளுக்கு மழை பொழிவை தொடக்கிவிடும். அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தோட கிழக்கு கரை, திருநெல்வேலி மாவட்டத்தோட ராதாபுரம் கடலோர பகுதி, இடிந்தகரை மற்றும் கூடங்குளம் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த கடலோர பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலோர பகுதிகள், அடுத்தது கோடியக்கரை முனை. இங்கே இருபத்தி ஆறாம் தேதி மழைப்பொழிவு கண்டிப்பாக தொடங்கிவிடும். இந்த மழைப்பொழிவு இருபத்தி ஏழாம் தேதி டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதிகள் வரைக்கும் முன்னேறி தென் மாவட்டங்களின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிவிடும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, தேனி மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களுக்கும், டெல்டா மாவட்டங்களாம் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கும், அதே போல கடலூருக்கும் இருபத்தி ஏழாம் தேதி மழைப்பொழிவை தொடக்கிவிடும். இருபத்தி எட்டாம் தேதி திருவள்ளூர் கடலோரம், சென்னை, செங்கல்பட்டு கடல் ஓரம் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களுக்கும் கடலோர பகுதிகளுக்கும் இருபத்தி எட்டாம் தேதி அனைத்து தென் உள் மாவட்டங்களுக்கும் திண்டுக்கல், திருப்பூர் மாவட்டங்கள், கோயம்புத்தூர் மற்றும் கரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இருபத்தி ஏழாம் தேதி அரியலூர் பெரம்பலூருக்கு வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி எட்டு உறுதி. அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி வரைக்கும். அதே போல சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மாவட்டத்திற்கும் இருபத்தி எட்டாம் தேதி மழை பொழிவை தொடக்கிவிடும். வடகடலோரத்தின் உள்பகுதிகள், அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதிகள், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தின் மேற்கு பகுதிகள், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தின் வடக்கு பகுதிகள், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் சேலம் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்ட பகுதிகள் வரக்கூடிய இருபத்தி எட்டு தூறல் நனைக்கும் மழை பொழிவுடன் ஆங்காங்கே தொடங்கும் மழை மார்ச் ஒன்று இரண்டு தேதிகளிலே ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவை கர்நாடக ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் எட்டி பிடித்து கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே கடலோர மாவட்டங்கள் கண்டிப்பாக கனமழை இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு மிக கனமழை பொழிவு ஒரு சில இடங்களில் இருக்கலாம். ஆகவே அறுவடை விவசாயிகள் ஏதோ சாதாரண மழை என்று நினைத்து கொண்டு, அதாவது முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்யாமல் வைத்துவிட வேண்டாம். ஆகவே முயற்சி செய்து வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்குள் அறுவடை செய்ய முயற்சி செய்து பாருங்கள். முதிராத நெல் தானியங்களை அறுவடை செய்துவிட வேண்டாம். காரணம், முதிராத நெல் தானியங்களை நீங்கள் அறுவடை செய்தால் விற்பனை செய்வது கடினமாகிவிடும். உலர்த்துவதற்கும் வெயில் இருக்காது. மூன்றாம் தேதி தான் வெயில் இருக்கும். ஆகவே இப்படிப்பட்ட அறிக்கையை கண்டு நீங்கள் அச்சமோ பீதியோ அடைய வேண்டாம். அதற்காக என்னை எந்தவித குறையும் சொல்லக்கூடாது. உங்கள் மனதிலே பெற்றிருக்கக்கூடிய அச்சத்திற்காக நான் பீதி ஏற்படுத்துகிறேன் என்று சொல்லக்கூடாது. நான் சொல்வதான சொல்வதற்கான காரணத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்யாமல் வைத்திருக்கிறார்கள். அவர்களாவது இந்த வரக்கூடிய மழையிலிருந்து மீட்டெடுத்து வைக்கோல் வரை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முன்கூட்டி அறிவிக்கிறோம். அதாவது ஒரு அறுவடையை செய்ய வேண்டும் என்றால் மூன்று நாள் குறைந்தபட்சம் வேண்டும். அறுவடை செய்ய இரண்டு நாள், வைக்கோல் சேமிக்க ஒரு நாள் என்று அதை கொண்டு போய் பாதுகாக்கவும் ஒரு இடம் வேண்டும். ஆகவே இதற்காகத்தான் முன்கூட்டியே சொல்கிறேனே தவிர முதிராத நெல் தானியங்கள், அதாவது மழை நாட்களில் கூட முதிராமல் இருந்தால் அதுக்கு ஏதும் சேதம் வந்து விடுமோ என்று அச்சத்தில் என்னை குறை கூற நினைக்கிறீர்கள். நான் உங்களை அச்சப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த அறிக்கையை நான் வழங்கவில்லை, உண்மையை சொல்கிறேன். அதாவது முதிர்ந்த நெல் தானியங்கள் அறுவடை செய்யாமல் விட்டுவிடக்கூடாது, அதை பாதுகாக்க வேண்டும். அறுவடை செய்து விடுவார்கள் சில பேர். அதை வந்து விற்பனை நிலையத்தில் கொண்டு போய் விற்பனைக்கு வைக்கும் பொழுது தண்ணீர் புகும் இடத்துல வைத்து விடுவார்கள். எப்படின்னா, ஒரு இடத்துல மேடான பகுதியில் பெய்யக்கூடிய மழை எங்கே வரும்? தாழ்வான பகுதியை நோக்கி வரும். இவங்க கொண்டு போய் தாழ்வான பகுதியில் வச்சா என்னாகும்? ஓ தண்ணீர் ஓடக்கூடிய, வாரி ஓடக்கூடிய தண்ணீர் அந்த மழை பெய்த அடியிலிருந்து அது புகு நீர் புகும் இடத்துல கொண்டு போய் வச்சிருவாங்க. அதாவது ஒரு இடத்துல மழை பெய்தால் கொஞ்சம் கூடுதலாக பெய்யும் பொழுது என்ன ஆகும்? தண்ணீர் ஓடத்தான் செய்யும். சிறு துளி பெருவெள்ளம் தானே. ஆகவே இரண்டு மூன்று துளி, நான்கு துளி, பத்து துளி விழுந்தா என்ன ஆகும்? தண்ணீர் லேசாக ஓடத் தொடங்கும். அப்போ ஓடத் தொடங்கும் போது அதில் கொண்டு போய் தன் நெல்லை கொட்டி வைத்திருந்தால் அல்லது ஏதேனும் விற்பனை செய்ய வேண்டிய தானியத்தை கொட்டி வைத்திருந்தால் தண்ணீர் புகுந்து விடும். அப்போ எவ்வளவு நஷ்டம் ஏற்படும்? ஆகவே தண்ணீர் புகாமல் மேடான பகுதிகளில் கொட்டி வைக்க வேண்டும், மூடி பாதுகாக்க வேண்டும். இது ஒரு மிக முக்கியமான காரணத்துக்காக தான் இந்த முன் அறிவிப்பு. கண்டிப்பாக மழை இருக்கு, ஒரே மாதிரியாக எல்லோருக்கும் இருக்காது, அதையும் நான் அறிவிக்கிறேன். ஒரு மாவட்டம் என்றால் ஒரு இடத்துல கனமழை இருக்கும், ஒரு இடத்துல லேசான மழை இருக்கும், ஒரு இடத்துல மிதமான மழை இருக்கும், ஒரு இடத்துல கனமழை இருக்கும், ஒரு இடத்துல சற்று கனமழை இருக்கும், ஒரு இடத்தில் ஒதுக்கி கொண்டே இருக்கும். அது இரண்டாம் தேதிக்குள் அந்த இடத்திற்கும் பொழிந்து விடும். இதுதான் நம்முடைய ஆய்வறிக்கை. குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக உண்டு. உள்ளே போக போக மழை வாய்ப்பு இருக்கிறது, ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும், மழை பொழிவும் இருக்கிறது என்பதையும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே அச்சம் பீதி கொண்டிருப்பவர்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்களுக்கு பாதிக்கக்கூடாது என்ற பிரார்த்தனை தான் செய்ய வேண்டுமே தவிர பீதி ஏற்படுத்துகிறேன் என்று என்னை சொல்லக்கூடாது என்பதை இருகரம் குப்பி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இப்போ பல்வேறு இடங்கள்ல விளைச்சல் அதிகமாகி நெல் தானியங்கள் என்ன ஆயிருக்குன்னா அபரிமிதமாக அரசு கொள்முதல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ரொம்ப இக்கட்டான சூழலில் விவசாயிகளிலிருந்து கொள்முதல் செய்ய வேண்டும், அந்த கொள்முதல் செய்ய வேண்டும் என்கிறதற்காக கொள்முதல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது விவசாயிகளிடம் நெல்லை தன் பெற்று அதை மூடி பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்திலும் கடமையிலும் தற்பொழுது அரசு தள்ளப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் வேதனை தான். ஏனென்றால் எதிர்பார்ப்பை விட அதிகமான நெல் உற்பத்தி ஆகியிருக்கிற நிலையில கண்டிப்பாக நெல் உற்பத்தி என்பது அதிகமாக இருக்கிறது. அதை மூடி பாதுகாப்பு பாதுகாப்பதற்கு அவசர உடனடி திடீர் மழைப்பொழிவு, எதிர்பாராத மழைப்பொழிவுகள், இப்படி திடீரென்று ஒரு இடையூறை கொடுப்பது துரதிருஷ்டவசமானது தான். ஆனால் இந்த நேரத்தில் நம்ம அதையும் நாம் கணக்கில் கொண்டு மூடி பாதுகாக்க வேண்டும். விவசாயிகள் கைவசம் இருக்கக்கூடிய நெல் தானியங்களை கூட வரக்கூடிய இருபத்தி ஆறிலிருந்து தொடங்கக்கூடிய மழை இருபத்தி ஏழில் கொஞ்சம் உள்ளே வந்து இருபத்தி எட்டு மார்ச் ஒன்று இரண்டில் கண்டிப்பாக மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பொழியும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் விதைப்புக்கு ஆய்வறிக்கை. விதைப்பை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய, அதாவது ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், அதனால ஏற்கனவே இருந்த அதாவது ஈரப்பதம் காய விடாத அளவிற்கு தான் வானிலை இருக்கும். தற்போது இருக்கக்கூடிய வெயில் இரண்டு நாளில் முற்றிலுமாக விலகிவிடும். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஈரப்பதம் நிச்சயமாக காய்வதற்கு வாய்ப்பில்லை. கிழக்கு காற்று நுழைவிடும் நுழைந்துவிடும் என்பதனால வெயில் அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் ரெண்டு நாளைக்கு வெயில் இருக்கும். திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை வரைக்கும் வெயில் இருந்தாலும் படிப்படியாக வெயில் குறைந்து கொண்டிருக்கும். நாளை முற்றிலுமாக குறையும், செவ்வாய்க்கிழமை இன்னும் குறையும், புதன்கிழமை முற்றிலுமாக வானிலை தலைகீழ் மாற்றமாகிவிடும் புதன்கிழமை என்பதை புரிந்து கொண்டு, ஆகவே விதைப்பிற்கு உங்களுடைய நிலத்தின் தன்மை, அதோட ஈரத்தன்மை இவையை பொறுத்து உங்களிடம் நீங்களே திட்டமிட்டுக் கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு வழங்குகிறேன். ஆனால் மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கனமழை பொழிவு இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக அனைத்து பணிகளும் செங்கல் சூளை, உப்பளப்பணிகள் இவற்றிற்கான வானிலை ஆய்வறிக்கையை பொறுத்த வரைக்கும் மழை வந்து இருபத்தி எட்டாம் தேதி கோடியக்கரை, அகசியாம்பள்ளி பகுதிகளுக்கு கண்டிப்பாக பொழியும். இருபத்தி ஆறாம் தேதி தூறல் சாரலாக தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதியே அதை நீங்கள் உணர்வீர்கள். மிதமான மழை பொழிவாக, சற்று கனமழை பொழிவாக கூட அகசியம்பள்ளியில் பொழியலாம். இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளில் கனமழை வாய்ப்பு இருக்கு. அதே போலதான் தூத்துக்குடி மாவட்ட உப்பள பகுதிகளுக்குமே, அதே போலதான் மணமேல்குடி, கட்டுமாவடி மற்றும் மரக்காணம் பகுதிகளுக்கு கூட, மரக்காணம் பகுதி கூட அந்த அளவிற்கு பாதிக்கும் மழைப்பொழிவாக தெரியல. ஆனால் மழை வாய்ப்பு இருக்கு. உப்பை பொறுத்த வரைக்கும் மழை பெய்தால் கரைந்துவிடும் என்பதை என்பதற்காகத்தான் இந்த முன்னெச்சரிக்கை. கஷ்டப்பட்டு உப்பு பாத்தியை தயார் செய்து உப்பெல்லாம் வாருவதற்கு தயாராக உப்பு பட்டிருக்கிற நிலையில பாத்திகள் இருக்கக்கூடிய உப்பை பத்திரப்படுத்த, உப்பை வாரி சேமிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி மழை தொடக்கம் என்பதனால இருபத்தி ஏழாம் தேதி அகசியம்பள்ளியிலையும் தூத்துக்குடியிலையும் கண்டிப்பாக மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல செங்கல் சூளை பணி, செங்கல் அதாவது கட் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ கல், அதை வந்து நீங்கள் உலர வைத்து அடுக்க வேண்டிய பணியிலையும் இருப்பீங்க. பல்வேறு நிலையில இருக்கும் உங்களுடைய பணி. ஆகவே இந்த மழைப்பொழிவை நினைவில் கொண்டு நீங்கள் திட்டமிட்ட பணி செய்ய வேண்டும். ஏன்னா குடிசை தொழில் போல ஆங்காங்கே சிறு விவசாயிகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அவருக்கான முன்னறிவிப்பும் இதே போல தான். அனைத்து ப அனைத்து உலர்த்தும் பணிகளுக்கும் இதே தான். உலர்த்தும் பணியை பொறுத்த வரைக்கும் இரண்டு நாட்களுக்கு தான் உலர்த்தலாம். அதுக்கப்புறம் நிம்மதியாக உலர்த்த முடியாது. செவ்வாய்க்கிழமையிலிருந்து மேகமூட்டங்கள் வந்து வர தொடங்கிடும். புதன்கிழமையிலிருந்து தூறல் வர தொடங்கிடும். வியாழக்கிழமையிலிருந்து மழையாகவே வந்துடும். வெள்ளி, சனி, ஞாயிறு மழைப்பொழிவு, கனமழை பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.